வணக்கம், உங்கள் jayam sridhar பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்க, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசம். தமிழ் அழகாக சொல்லுவோம், பாசம் சொல்லுவோம். அதாவது அளவுக்கு அதிகமாக அன்பு, அபரிமிதமான நேசம், பந்தனம் அப்படிம்பாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மனிதர்கள் உறவுகளுக்குள்ளே இருக்குது. அபரிமிதமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும். இது இன்றைக்கி சயின்ஸ் இந்த ஈர்ப்பு விதி இதை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பாசங்கிறத கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டாக்கா, ஈர்ப்பு விதி அப்படின்னா அதனோட அடிப்படை என்னன்னா, நீ எதனை நினைக்கிறாயோ அதனால நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்குது. உன் எண்ணம் போல் தான் உன் வாழ்க்கை. இப்போ பாருங்க, நான் இப்போ உட்காந்து பேசுகிறேன். எனக்கு பாசத்துக்குரியவர்கள், எனக்கு அன்புக்குரியவர்கள் பல்லாயிரக்கணக்கான தூரத்தில் மைலில் இருக்காங்க. நான் இப்போ இருக்கிறது ராஜஸ்தான், வீட்டில் திருநெல்வேலி எனக்கு ஊர், அங்கே இருக்காங்க அம்மா. நான் இப்போ எங்கே என்ன நினைக்கிறேனோ, எதை பார்க்குறனோ, எதை செய்கிறேனோ அதுக்கு தான் எனக்கு பதில் விடை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. உண்டா இல்லைங்களா? அதேமாதிரி எங்கள் அம்மா அங்கே என்ன பண்ணுறாங்களோ என்ன செய்கிறாங்களோ அதுக்கு தான் அவங்களுக்கு பதில் விடை இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க நினைக்கிற கேட்குறதுக்கு அவங்க கிடைக்க போகுது, நான் இங்கே என்ன கேட்குறேனோ அது எனக்கு கிடைக்க போகுது. அப்போ பாசத்தால் என்ன வருது? அப்போ அவங்க ஏதோ முரண்பாடான ஒரு விஷயத்த கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக முரண்பாடான செய்தி தானே திரும்பி கிடச்சிருக்கும். அதை நான் கேள்விப்பட்டு ஐயோ அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் வருத்தம், துக்கம், சோகத்துக்கு நான் போகிறேன் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பாருங்கள், உறவுகள் கூட நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பாசம் அப்படிங்கிறது இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க நம்ம யார் மீது அளவு கடந்து வச்சுருக்கோமோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடலில் முரண்பாடோ, பணத்தில் முரண்பாடோ, வாழ்க்கையில் முரண்பாடோ வரும்போது நம்ம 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 அதனால் சிரமப்படுறோம்.
நம்ம என்ன செய்யணும் கரெக்டாக பார்த்துக்கலாம். நம்ம பாட்டுக்கு வந்து வேலை முடிச்சாச்சுன்னா அடுத்த டைம் கிடைக்காது.
இந்த சிரமம் வேண்டாம், உணர்வு கெட்டு போகுது, நம்மளோட எண்ணம் கெட்டு போகுது அப்படின்னு இந்த ஈர்ப்பு சொல்லு. இதுக்கு மாறாக என்ன செய்யணும்னா நண்பர்களே, பாசம் என்பதை தவிர்ப்போம், பந்தம் என்பதை தவிர்ப்போம், உதவி செய்யுங்கள், உதவி செய்ய கற்றுக் கொடுங்கள், உதவி செய்யுங்கள். பாருங்க, நமக்கு முன்னால் உள்ள ஒரு ஜெனரேஷன், இப்போ எங்கள் வீட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா 5 குழந்தை. எனக்கு முன்னால் எங்கள் அம்மாவோட கூட வந்து 10 பேர். அப்போல்லாம் பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி, அம்மா அப்பாவுக்கு உதவி செய்யணும், அண்ணனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி காலத்தின் கட்டாயம் தேவையின் கட்டாயம் செஞ்சு கொடுத்தாங்க. செய்ய சொன்னாங்க, செஞ்சாங்க.
அதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு அம்மா அப்பா வயோதிக காலத்தில் அம்மா அப்பாவுக்கு உதவி செஞ்சே பழகினதுனால உதவி செய்ய தோணுது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இருக்காங்க, ஒரு குழந்தை தான் அவங்களால பற்றுக்கவே முடியுது. இப்போ அதுதான் நடக்குது. அதுதான் ஏன்னா இன்றைய வாழ்வியல் முறை அப்படி இருக்குது நமக்கு. ரைட், அதை நம்ம பேசலை. அப்போ ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க. அந்த ஒரு குழந்தையும் ஏதாவது உதவி செய்ய நம்ம கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து வளர்த்தாலும் பின்னால் உதவி செய்யும். ஆனால் உதவி செய்கிறது எப்படி கெடுக்கிறாங்க பாருங்கள். அம்மா கடைக்கு அனுப்பினா அப்பா வேண்டான்றார், அப்பா கடைக்கு அனுப்பினா அம்மா வேண்டான்றார். குழந்தைய பொத்தி பொத்தி, ஏன்னா ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்க, ரொம்ப பாவனையோட வளர்க்குறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த உதவிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் பாசத்தை தவிர்ப்போம், பந்தனத்தை தவிர்ப்போம், உதவி செய்வதை பெருக்கிக் கொள்வோம், உதவி செய்வதை கற்றுக் கொடுப்போம். அதனால் என்ன ஆகுதுன்னா பாருங்கள், அதனால தான் இன்றைக்கி நண்பர்களே, பெரியவர்களே, இன்றைக்கி அந்த பெரியவங்க அம்மா அப்பாவை கொண்டு விடுதியில் கொண்டு சேர்க்குற ஒரு கலாச்சாரம் எப்போ வந்து இப்போ தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா உதவி செய்ய கற்றுக் கொடுக்கல, பாசத்தை தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ பாசத்தை தவிர்ப்போம், பந்தனத்தை தவிர்ப்போம், உதவி செய்ய கற்றுக் கொடுப்போம், ஆனந்தமாய் வாழ்வோம். நன்றி. உங்கள் ஜெயம் ஸ்ரீதர்.